Thank you, Lord. ஆண்டவர் நமக்கு தந்த இந்த நல்ல ஜெப நாட்களுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த 7 நாட்களும் அவருடைய சமூகத்தில், அவருடைய பிரசன்னத்தில் சில மணி நேரங்கள் நாம் முழங்காலில் நின்று அவருடைய முகத்தை நோக்கி பார்க்க ஆண்டவர் தந்த எல்லா கிருபைகளுக்காக, ஒத்தாசைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். Thank you, Jesus. கிருபையாய் ஆண்டவர் இந்த நாட்களை நமக்கு தந்திருக்கிறார். தேவ பிரசன்னம் இந்த மாலை நேரத்திலே நம்மை அளவில்லாமல் நிரப்பும்படியாய், தேவ மகிமை நம்மை மூடிக்கொள்ளும்படியாய், இந்த ஒரு வார காலம் நாம் தேவ சமூகத்தில் என்னென்ன விண்ணப்பங்களை நாம் வைக்கிறோமோ எல்லா விண்ணப்பங்களுக்கும் தேவன் பதில் தந்து நம்மை வெற்றி சிறக்க பண்ணும்படியாய் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் எழுந்தருள வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் தேவன் எழுந்தருள வேண்டும். நம்முடைய தனிப்பட்ட ஜீவியத்தில் தேவன் எழுந்தருள வேண்டும். Thank you, Jesus. Hallelujah. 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 Thank you, Pa. எழுந்தருளும் கர்த்தாவே, இந்த 7 நாட்களும் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழும்ப வேண்டிய ஒரு சத்தம், எழுந்தருளும் கர்த்தாவே, எழுந்தருளும் கர்த்தாவே, எழுந்தருளும் கர்த்தாவே. Thank you, Jesus. Thank you, Jesus. Amen. Hallelujah. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. இந்த காலகட்டத்தில் தேவன் எழுந்தருளியே ஆக வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எழுந்தருளியே ஆக வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் தேவன் எழுந்தருளியே ஆக வேண்டும்.
நம்முடைய தொழில் வியாபாரத்தில் கையின் பிரயாசங்களில் கர்த்தர் எழுந்தருளியே ஆக வேண்டும். நம் சபை நடுவில் தேவன் எழுந்தருளியே ஆக வேண்டும். நம்முடைய தேசத்தில் தேவன் எழுந்தருளியே ஆக வேண்டும். ஹalleluya. Thank you அப்பா. Thank you அப்பா. Thank you Jesus. Hallelujah. Thank you Lord. Thank you. பரிசுத்த ஆவியானவர் இந்த 7 நாட்களையும் எங்களுக்கு நீர் ஆசீர்வதித்து தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த 7 நாட்களிலும் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் நடுவிலே நிலை கொண்டிருக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையால், உம்முடைய மகிமையால், உம்முடைய பிரசன்னத்தால் எங்களை நிரப்பி நடத்தப் போகிற தயவுக்காய் நன்றி. ஆலயத்துக்குள்ளேயும் நேரலையிலேயும் இந்த ஜெபத்தில் இணைந்து தேவன் எப்படியாவது எங்கள் வாழ்க்கையில் எழுந்தருள வேண்டும், எங்கள் பிள்ளைகளுடைய ஜீவியத்தில் எழுந்தருள வேண்டும் என்கிற ஆசையோடு விருப்பத்தோடு யார் யார் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலெல்லாம் தேவன் எழுந்தருள வேண்டும். தேவன் எழுந்தருள வேண்டும். தேவன் எழுந்தருள வேண்டும். தேவன் எழுந்தருள வேண்டும். Thank you Jesus. Thank you Jesus. Hallelujah. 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 Glory. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. இயேசுவே.
Hallelujah. Hallelujah. Thank you. எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கைவோங்க விடாதேயும். எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கைவோங்க விடாதேயும். எதிரி கைவோங்க விடாதேயும். எதிரி கைவோங்க விடாதே. எழுந்தருளும், எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கைவோங்க விடாதேயும். எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கைவோங்க விடாதேயும். எதிரி கைவோங்க விடா. எங்கள் வாழ்க்கையில, எங்கள் குடும்பத்துல முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன். உன்னதமானவரே, உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன். அதிசயமானவரே, முழு இதயத்தோடு உம்மை துதிப்பேன். உன்னதமானவரே, உம் அதிசயங்கள் எல்லாம் எடுத்துரைப்பேன். அதிசயமானவர். சேர்ந்து சொல்லும், உன்னதமானவரே, என் உறைவிடம் உன்னதமானவரே, என் உறைவிடம் உயர்த்துகிறோம், உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம், உயர்த்துகிறோம். இந்த முதல் நாள் மாலை நேரத்தில் உம்மை நாங்கள் வணங்குகிறோம். நாடி தேடி வரும் மனிதர்களை தகப்பன் கைவிடுவதே இல்லை. நாடி தேடி வரும் அவரை தேடி வருகிற ஒருவரையும் அவர் கைவிடுவதே இல்லை.
தகப்பன் கைவிடுவதே
இல்லை, ஒருபோதும் கைவிடுவதே இயேசுவே, நீர் ஒருபோதும் எங்களை, எங்கள் குடும்பங்களை, எங்கள் பிள்ளைகளை நீர் கைவிடுவதில்லை.
இல்லை. கைவிடுவதே கைவிடுவதே இல்லை.
ஒருபோதும் கைவிடுவதே. முழு இதயத்தோடே, முழு இதயத்தோடே
உம்மை துதிப்பேன்.
உன்னதமானவரே,
உன்னதமானவரே,
உம் அதிசயங்கள் எல்லாம்
அதிசயங்கள் எல்லாம்
எடுத்துரைப்பேன். அதிசயமானவர் முழு இதயத்தோடே எங்கள் ஆவி, எங்கள் ஆத்துமா, எங்கள் சரீரம் உமக்கு நேராய் திருப்பப்படுவதாக. எங்கள் சிந்தைகள் உமக்கு நேராய் திருப்பப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவர் இந்த மாலை நேரத்திலே ஆளுகை செய்வீராக. ஆவியானவரே, வீடுகளிலிருந்து எங்களோடு கூட இணைகிறவர்கள், தூர தேசங்களிலிருந்து, தூர பட்டணங்களிலிருந்து, வேலை ஸ்தலங்களிலிருந்து, ஆண்டவரே வழிநடுக பயணங்களிலிருந்து யார் யார் இந்த ஜெபத்திலே எங்களோடு கூட இணைந்து தேவனை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலெல்லாம் தேவன் இந்த நாளிலே எழுந்தருளத்தக்கதாய் தேவனுடைய மகிமை அசைவாடுவதாக, தேவ பிரசன்னம் அசைவாடுவதாக.
உறைவிடம் நீர்தானே.
ஓ உன்னதமானவரே, என் உறைவிடம்
நீர்தானே.
உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்,
உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்,
உம்மை போற்றுகிறோம், உயர்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம்,
வணங்குகிறோம். உம்மை எழுந்தருளோ, எழுந்தருளும் என்
போற்றுகிறோம். ஆண்டவரே, எதிரி கை ஓங்க விடாதேயும், எழுந்தருளும் என் ஆண்டவரே, எதிரி கை ஓங்க
அப்பா. இந்த ராத்திரி நேரம் எங்க குடும்பங்களின் மேல எதிரியினுடைய கை ஓங்கக்கூடாது. எங்க பிள்ளைகள் மேல எதிரியினுடைய கை ஓங்கக்கூடாது. வீடாதேயும் எதிரியின் கை ஓங்க, எதிரியின் கை ஓங்க.
விடாதே, எதிரி கை ஓங்க விடா.
கரங்களை உயர்த்தி சொல்லுவோம், உன்னதமானவர் என் உறைவிடம்,
உறைவிடம் நீர்தானே,
உன்னதமானவரே.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே.
Thank you, Jesus. உயர்த்துகிறோம்,
உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்,
உம்மை வணங்குகிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம்,
உயர்த்துகிறோம்,
வாழ்த்துகிறோம்,
வணங்குகிறோம், போற்றுகிறோம்,
உம்மை ஹல்லேலூயா உயர்த்து வாழ்த்துகிறோம். ஹல்லேலூயா
வணங்குகிறோம்.
உம்மை போற்றுகிறோம். நன்றி.
இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருந்தீர். ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருந்தீர். எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசரே,
எபினேசரே,
கோடி கோடி நன்றி ஐயா. இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். இம்மட்டும் உதவின தேவன் நீர்,
இறுதி வரை என்னோடு நீ.
காற்றும் மழையும் பார்க்கவில்லை, உள்ளங்கை மேகமும் காணவில்லை. காற்றும் மழையும் பார்க்கவில்லை, உள்ளங்கை மேகமும் காணவில்லை. வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரை தந்து வளமாக மாற்றி விட்டீர். வாய்க்கால்கள் எல்லாம் தண்ணீரை தந்து வளமாக மாற்றி விட்டீர். சொல்லுவோம், எபினேசர்,
எபினேசரே,
எபினேசரே, கோடி கோடி
நன்றி ஐயா.
எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா.
எபினேசரே,
இம்மட்டும் உதவின இறுதி வரை
தேவன் நீ, இறுதி வரை
என்னோடு நீர். இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர். ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருந்தீர். ஆச்சரியமாய்
நடத்தி வந்தீர்,
ஆதரவாய் என்னுடன் இருந்தீர். எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசரே,
எபினேசரே,
கோடி கோடி நன்றி இம்மட்டும் உதவின தேவன் நீர், இறுதி வரை என்னோடு நீர்.
நன்றி ஐயா.
இம்மட்டும்
உதவின தேவன் நீ, இறுதி வரை என்னோடு நீ.
தீயும் தண்ணீரும் கடக்க வைத்தீர், அக்கினி சூளையில் நடக்க வைத்தீர். தீயும் தண்ணீரும் கடக்க வைத்தீர், அக்கினி சூளையில் நடக்க வைத்தீர். அவிந்து போகாமல் நீரில் மூழ்காமல் கரங்களில் ஏந்தி கொண்டீர். அவிந்து போகாமல் நீரில் மூழ்காமல் கரங்களில் ஏந்தி கொண்டீர். எபினேசரே, எபினேசரே, கோடி கோடி நன்றி ஐயா. எபினேசரே,
எபினேசரே,
கோடி கோடி நன்றி ஐயா. இம்மட்டும் உதவின தேவன் நீர். கோடி கோடி நன்றி ஐயா. இம்மட்டும்.